அகில இந்திய ஐபட்டோ அவர்களுக்கும் மற்றும் மாநில தலைவர் அவர்களுக்கும் மற்றும் உள்ள சகோதர சகோதரிகள் அனைவருக்கும், தலைமை ஆசிரியர், தலைமை ஆசிரியர்கள் மற்றும் இடைநிலை ஆசிரியர்கள் அனைவருக்கும் இந்த விழாவினை சிறப்பாக நடத்தி கொடுத்தமைக்காக, அதுவும் ஓய்வு பெற்ற ஆசிரியர்களுக்கு சிறப்பான முறையில் பாராட்டுதலையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தமைக்காகவும் மற்றும் சிறந்த பள்ளிக்கான விருது பெற்ற பள்ளிகளுக்காகவும் மற்றும் மாநில அளவில் தேர்ச்சி பெற்ற மாணவன் சிறப்பு அவனுக்கு சிறப்பு செய்யும் விதமாகவும் உலக மகளிர் தினம் ஒட்டுமொத்தமாக கொண்டாடிய அனைத்து நிகழ்வுகளுக்காகவும் அனைவருக்கும் எம் ஓய்வு பெற்ற ஆசிரியர்களின் சார்பில் நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.